ஆச்சரியமானவரே,
Thank you அப்பா. அதிசயமானவரே,
அதிசயமானவரே.
எவ்வளவு எவ்வளவு நீண்ட நெடிய தூரம் நாங்கள்லாம் பிறக்கவே இல்லை. இந்த இந்த சபையினுடைய இந்த சரித்திரத்தை நீங்கள் திரும்பி பார்த்தா நான் மட்டும் இல்லை, நீங்களும் பிறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ் எஸ்
நிறைய பேர் ஆரம்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பீங்க. நான் அப்படி தான் பேசிக்கிட்டு வந்தோம். இன்னும் ஒரு ஜெனரேஷனை முடித்து அடுத்த தலைமுறைக்குள்ளேயும் இந்த ஊழியம் போயிட்டுருக்கு. வருகை வரைக்கும் அப்படியே தொடருவதாக.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தாவீதுக்கு ஆண்டவர் திறந்த வாசல் அவருடைய சந்ததிகளுக்கும் திறந்தே இருந்துச்சு. அந்த மாதிரி தலைமுறைகளுக்கும் திறந்தே இருப்பதாக அந்த வாசல். எனக்கு, என் பிள்ளைக்கு, பேர பிள்ளைக்கு, கொள்ளு பேர வரைக்கும் ஆண்டவரே எங்கள் மூதாதையருக்கு நீங்கள் திறந்த அந்த வாசல் வந்து தொடர்ந்து திறந்தே இருக்கிறதற்காக நாங்கள் மனதார ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். Yes Lord.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால் இந்த அருமையான கன்வென்ஷனுக்கு எங்களை அழைத்து உங்களுக்கு ஊழியம் செய்யும்படியான வாய்ப்பு கொடுத்த தேவனுக்கும் பொறுப்பில் இருக்கிற எல்லா பாஸ்டர்ஸுக்காக நாங்கள் thank பண்ணுறோம். கர்த்தர் நல்ல ஒரு மகிமைப்படுவாராக. நேற்று ஆல்டின் வந்தது பலனாக இருந்ததா? ரெண்டு நாள் அவங்களுக்கு.
Yes.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால் தொடர்ந்து ஆண்டவர் பயன்படுத்துவாராக. ஆமென்னு சொல்லுங்களேன். ஜீசஸ்
ஆச்சரியமானவரே,
அதிசயமானவரே,
அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே,
thank you அப்பா.
அதிசயமானவரே.
ஆண்டவரை தேடுகிற நம்முடைய முகம் வெட்கப்பட்டு போவது என்னன்னா, இல்லை இடையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் கடைசியில் அவர் வந்துருவார்ல.
இல்ல. ஆமென்.
நல்ல கையை தட்டி நன்றி சொல்லுங்க அப்பாவுக்கு. இடையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் கடைசியில் எங்க ஐயா என்ன செய்வாரு? வந்து நின்று அவருடைய பாணியில அவருடைய மெத்தட்ல ஒரு அற்புதத்தை செஞ்சு எல்லார் வாய்க்கும் ஒரு ஜிப்பு போட்டுருவார். ஆமான்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் நடந்துருச்சுன்னா நம்மளை சுற்றி இருக்கிற அது என்னன்னாக்கா, நரம்பு இல்லாத நாக்கா, எலும்பு இல்லாத நாக்கா? எலும்பு இல்லாத நாக்கு என்ன செய்யுதுன்னா விதவிதமாக சுழலுது. ஆனால் உங்களோட தான் கர்த்தர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாட்டை, ஒரு அற்புதத்தை செஞ்சு வெட்ட வெளிச்சமாக்க பாருங்களேன். அதே நாவு வேற மாதிரி பேசும்.
ஆமென்.
அதே நாவு எப்படி பேசும்?
வேற மாதிரி.
இந்த மெலிதா தீவுல அப்போஸ்தல நடவடிக்கைகள் இருபத்தி ஏழுல யூரோக்குலித்தான் புயல்ல சிக்கின பவுல் வந்து தப்பி கரை சேர்ந்த பொழுது குளிருக்காக அங்கிருந்த விறகுகள் எடுத்து எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா நெருப்பில் போடுறப்ப பவுல் அங்கே கிடந்த விறகுகளை வாரி எதில் போடுறாரு?
நெருப்புல.
நெருப்பில் போடுறப்ப அந்த விறகுக்குள்ள இருந்த ஒரு விரியன் பாம்பு அனல் உரைத்து புறப்பட்டு கையை கவ்விருச்சு. யாரு கையை?
பவுல் கைய.
வசனம் தெரியும் தானே எல்லா பேருக்கும்? ஓகே.
அப்போஸ்தலர் இருபத்தி எட்டுல இருக்குதானே?
கையை கவ்வுன உடனே சுத்துல இருக்கிறவன் பூரா சமுத்திரத்துக்கு இவன் தப்பி வந்தோம்,
பழியானது இவனை பிழைக்க ஒட்டல,
நிச்சயமாகவே இவன் கொலைகாரன்,
கொலை பாதகன்.
என்னமோ நேரா பவுல் கொலை செஞ்சதை இவனுக்கு பார்த்த மாதிரி, போலீஸ் கையங்கலமா பிடிச்ச மாதிரி,
எஸ்,
அதனால இவரை அரெஸ்ட் பண்ண மாதிரி இவனா கற்பனை பண்ணிக்கிட்டு என்னத்தையோ ஒரு பாம்பு கடிச்சிருச்சு. இந்த மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு என்ன போடுறது?
முடிச்சு.
அதுவரை அமைதியா இருந்த ஊர் வாய் நம்ம வீட்டில் ஏதாவது ஒன்று நடந்த உடனே வேத வசனத்தை வியாக்கியானம் பண்றாரு. ஒவ்வொருத்தரும் நம்ம பிரச்சனைக்கு வியாக்கியானம் கொடுக்குறான்.
எஸ்,
எதுக்கு எதுக்கு வியாக்கியானம்?
பிரச்சனைக்கு வியாக்கியானம்
இது என்ன சாபம்னு என்ன செய்யலைன்னா இந்த குடும்பத்தை பிடிச்சி ஏதோ ஒரு சாபம் என்ன செய்யுதுன்னா ஆட்டுது.
தெரியல, ஆட்டுது,
அதனாலதான் இவங்களுக்கு இப்படிலாம் என்னன்னா நடக்குது.
நடக்குது,
இவன் நல்லவனா இருந்தா இப்படிலாம் என்ன செஞ்சிருக்குமா, நடந்திருக்குதான்னு ஊருக்குள்ள கட்டுவான் பாருங்க ஒரு கதை.
நடந்திருக்குமா?
என்ன கட்டுவாங்க
கதை கட்டுவார்கள்.
சொல்லுங்க? கதையில எதுவுமே நிஜம் இல்லை.
கதையில எதுவுமே நிஜம் இல்லை.
ஆனா விதைங்கிற வசனத்துல
ஆனா விதைன்ற வசனத்துல எதுவுமே பொய் இல்லை.
எதுவுமே பொய் இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்க வீட்டுல நடந்த சம்பவத்துக்கு உங்களுக்கு விரோதமா ஒவ்வொருத்தரும் என்னென்னமோ வியாக்கியானம் பண்ணாங்க. ஆனா இங்க வர்றப்ப உலகம் பிரச்சனையை வியாக்கியானம் பண்ணா, ஆலயத்துக்கு வர்றப்ப ஆண்டவர் வசனத்தை வியாக்கியானம் பண்றாரு.
ஆமென்.
நீங்க உலகம் வியாக்கியானம் பண்ற பிரச்சனையை நம்புவீங்களா, அல்லது சர்ச்சுக்கு வர்றப்ப தேவனுடைய பலிபீடத்திலிருந்து உங்களுக்கான ஒரு வார்த்தையை தந்து ஆண்டவர் அந்த வசனத்தை வியாக்கியானம் பண்றப்ப இருக்கிற அந்த நம்பிக்கையை நம்புவீங்களா?
வியாக்கியானம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வசனம் தர்றாரு ஆண்டவரு.
தருகிறார்.
அதனால உங்க வீட்டுல நடந்த பிரச்சனைக்கு குலபாதங்க பழி என்ன செய்யல, பிழைக்க விடல, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாலும் நீங்க அப்படியே பவுல் என்ன செஞ்சார்?
பிழைக்க ஓட்டல, உதறி உதறி போட்டு
அதை ஓதறிட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான்.
ஆமென்.
ஒரு
தீங்கும் அடையாதிருந்தான்.
பாம்பே கடிச்சிருந்தாலும் சரி, பாம்பு தான் சாகும்.
நீங்க சாக மாட்டீங்க. கடிச்ச பாம்பு செத்துடும்,
உங்களை கடிச்சதுனாலே அது செத்துரும்.
செத்துரும்.
சரி, பாம்பு தான் கடிச்சிருக்க, சுத்துல இருக்கிற எல்லாம் பார்த்துட்டு என்னத்தையோ ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுவோம், ஒரு சோடா உடைச்சு கொடுப்போம், அவன் முகத்துல ஒரு தண்ணி அடிப்போம் அப்படின்னு எவனாவது ஒரு முயற்சி எடுத்தானா நெடுநேரமா உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க.
எடுக்கவே இல்லை. என்னடா இன்னும் வாயில நுர தள்ளல.
இந்நேரம் வீக்கம் வந்திருக்கணுமே, நுர தள்ளி இருக்கணுமே, செத்து இருக்கணுமேன்னு உத்து உத்து பார்த்தாலும் இவர் கூல உதறிட்டு நார்மலா இருக்கிறார்.
ஒரு நார்மல்.
நீங்க ஒண்ணும் செய்ய வேணாம், கூலா உதறிட்டு காமா இருக்க தெரியாதா உங்களுக்கு?
எஸ்
புயல்லே தப்பிச்சவங்க இதுலயா சாவிங்க?
எஸ், சாக மாட்டீங்க.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, நாங்கெல்லாம் பனங்காட்டு நரிடான்னு சொல்லுங்க.
நாங்கெல்லாம் பணங்காட்டு நரிடா,
இந்த சலசலப்புக்கு நாங்கெல்லாம் பயப்படுற ஆளு என்னன்னா இல்ல
ஆளே இல்ல இல்ல. ஆச்சரியமானவரே,
அதிசயமா
அதிசயமானவரே,
ஆச்சரியமானவர்
ஆச்சரியமானவரே,
அதிசயமானவர்.
அதிசயமானவரே.
கடைசியில எல்லாரும் கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் நினைச்ச மாதிரி ஒண்ணுமே என்ன செய்யல.
நடக்கல,
இவனுக்கு ஒரு வீக்கமும் வரல, நுரையும் தள்ளல,
கண்ணும் மங்கல,
கண்ணும் மங்கல, பயங்கர ஸ்டெடியா இருக்கிறார். உடனே இந்த நாக்கு, எலும்பு இல்லாத நாக்கு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொலைபாதகன்னு சொன்ன நாக்கு இப்ப வேற ஒண்ணு சொல்லுது. நிச்சயமாகவே நம்ம நடுவுல தெய்வம் வந்திருக்குன்ட்டான்.
தெய்வம் வந்து
ஒரு பெரிய சாமியார் வந்திருக்காருன்னு சொல்லல, சாமியே வந்திருக்குன்ட்டான்.
சாமியே வந்துருச்சு.
அப்படித்தானே வசனம் இருக்கு?
எஸ்,
என்ன வசனம் இருக்கு?
இவர்கள் வேறு சிந்தையாகி
வேறு சிந்தையாக்கி, வாசிங்க பாருங்க, வேறு சிந்தையாக்கி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தாக்குனாலும் அப்படிதான் தாக்குறானுங்க.
சொல்லிக்கொண்டு தூக்குனாலும் இப்படிதான் தூக்குறானுங்க,
இந்த நாக்கு தாக்குனாலும் அதே நாக்கு தூக்குனாலும் ஏண்டா ஒரு தேவ மனுஷனால் சொல்லுங்கடா, என்னடா திடீர்னு என்னைய தெய்வம்னே சொல்லிட்டீங்க.
அப்படிதான் தாக்குது, இப்படிதான் தூக்குது. தே சொல்லிட்டீங்களேடா,
வந்திருக்கு தெய்வமே இறங்கி என்ன செய்திருக்கிறார்?
வந்திருக்கிறார்.
அதனால உங்களுக்கு விரோதமா இன்னைக்கு பேசுற நாக்கு, அந்த கண்களுக்கு முன்னாடியே தேவன் ஒரு அற்புதத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு விரோதமா பேசின அதே நாவு, உங்களை பழிச்சு பேசின அதே நாவு, உங்களோட ஆண்டவர் இல்லைன்னு சொன்ன அதே நாவு, அல்லேலூயா.
அதே நாவு, அதே நாவு, நாவு. அல்லேலூயா.
நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று
இருக்கிறார் என்று ஆமென்.
சந்தேகமே இல்ல. இந்த மனுஷனோட இந்த குடும்பத்தோட கர்த்தர் என்ன செய்கிறார்?
இருக்கிறார்.
இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிசயத்தை எல்லார் கண்களுக்கும் முன்பாக செய்வார்.
ஆமென்.
உங்களுக்கு இது நடக்க போகுது.
எஸ்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அதனால என்ன நடந்திருந்தாலும் பரவாயில்ல, அந்த நடந்த சம்பவத்தை மனசுல வச்சு உங்களுக்கு விரோதமா என்ன பேசியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இன்னைக்கு கர்த்தர் பேசுறாரு உங்களோட.
எஸ்.
மனுஷன் பேசுறத நம்ப போறியா, இல்ல பலிபீடத்திலிருந்து உனக்குன்னு உனக்கு நேரா வர்ற என்னோட வார்த்தையை நம்ப போறியா?
எஸ்.
அல்லேலூயா.
ஹalleluya.
நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்களேன், உதறேன்னு சொல்லுங்களேன்.
நம்புற ஆண்டவரே, உதறப்பா.
எங்க சர்ச்சில் இந்த மாதிரி ஒரு கேமரா இருந்துச்சு. ஒரு நாள் சண்டே சர்வீஸ் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். பன்னெண்டு மணி போல் திரும்பி வந்து பார்த்தா கேமராவை காணோம்.
என்னடா இது, கேமராவை காணும்
என்னடா இங்கே வச்சுட்டு போன கேமரா என்னன்னா காணான்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே அங்கன்னு தேடுறோம்.
காணோம்.
சைடில் பார்த்தா ஒரு ஒரு நூறு அடி நூற்றம்பது அடி தள்ளி ஒரு கருவ மரத்துக்கு கீழே ஏழாவது எட்டாவது படிக்கிற ரெண்டு பசங்க இந்த கேமராவை போய் உடைச்சு துண்டு துண்டா பிரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
Yes எஸ்.
சுக்குநூறாக்கிட்டானுங்க.
Thank you Jesus.
நாங்கள் ஓடி போய் அந்த கேமராட்டு என்னடா பண்றீங்க? ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா அந்த கேமரா. எத்தனை வருஷம் இருக்கும் அது?
அண்ணே அது இல்லை மேலே கூட பதினஞ்சு.
பத்து வருஷம் மேலே இருக்கும், பதினஞ்சு வருஷம் பதிமூணு வருஷமா இருக்கும். விடி ஒன் செவன்ட்டி சோனி மீடியாவில் தான் அதை வச்சு தான் நாங்கள் அந்த நல்ல லைவ்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த குட்டி பசங்கிட்ட கேட்குறோம், எதுக்குடா அந்த கேமராவை இப்படி துண்டு துண்டா உடைச்சிங்கன்னு கேட்டா, உள்ள காந்தம் இருக்கான்னு பார்க்குறோம்.
அண்ணே
நான்
எஸ்
கடையில் பேரிச்சம்பழம் வாங்கி திங்கிறதுக்கு அதை கேட்டிருந்தா ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருந்துருப்போம்.
காந்தம் இருக்காரு. ஏண்டா இப்படி
அதுக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு கேமரா உடைச்சு கையில் கொடுத்துட்டானுங்க. சின்ன பசங்க ஏதாவது செய்ய முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது.
முடியாது.
இது சர்ச்சில் நடந்த ஒரு ஒரு அசம்பாவிதம். என்னது இது?
ஒரு அசம்பாவிதம்.
கிராமம் தானே, கிராமத்துக்குள்ள இந்த செய்தி என்ன செஞ்சிருச்சுன்னா பரவிருச்சு. சர்ச்சில் இருக்கிற கேமரா ஒருத்தன் தூக்கிட்டு போய் கண்டம் துண்டமா என்ன செஞ்சுட்டானுங்களாம், உடைச்சிட்டான்.
உடைச்சு போட்டுட்டானுங்களாம்.
அதுல ஊருக்குள்ள ஒருத்தர் திருவாய் மலர் இருக்கிறார். அந்த கேமராவில் பாவம் இருக்கிறது.
அந்த கேமராவில் எனவே கர்த்தர் அதை உடைத்து போட்டார், சுக்குநூறாக உடைத்து போட்டார்ன்ட்டான்.
பாவம் இருக்கிறது. உடைத்தார், சுக்குநூறாக்கினார்.
எனக்கு கேமரா உடைஞ்சது கூட என் மனசை உடைக்கல,
அந்த கேமராவில் ஒரு பாவம் இருக்குன்னாங்களே, அதுதான்.
நொறுக்கிவிட்டாங்க. கேமராவையாவது நாலு துண்டு தான் உடைச்சான். இந்த கேமரால பாவம் இருக்குன்னா பாருங்க, அது எங்களை சுக்குநூறாக்கிருச்சு.
எஸ், அதுவும் கர்த்தரே சுக்கு சுக்கா உடைச்சு போட்டாராம்.
நாங்க அதை வச்சு என்ன பண்ணோம்? செய்தியை டெலிகாஸ்ட் பண்ணோம்.
எஸ்,
ஆனா அந்த ஒரே வாரத்துல ஒருத்தரை கர்த்தர் எழுப்பினார். பாஸ்டர், கேமரா உடைஞ்சா பரவாயில்ல, அதோட பெஸ்டா ஒரு கேமரா வாங்கி தரேன்னு நாலரை லட்ச ரூபாய்க்கு ஒரு கேமரா வாங்கி கொடுத்தார்.
ஆமென்.
வித்தின் அ வீக்ல. இப்ப கேமராவை கர்த்தர் உடைச்சாரா இல்ல கேமராவை கர்த்தர் வாங்கி கொடுத்தாரா? எந்த சாட்சியை வந்து நான் சொல்றது? ஊரு கொடுத்த வியாக்கியானமா, கர்த்தர் வாங்கி கொடுத்ததா? கொஞ்சம் பொறுமையா இருங்க,
எஸ்
இன்னும் ஒரு ஒரு வாரம் தாக்கு பிடிங்க.
எஸ்,
சீன் மாறுது.
சீன் மாறுது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாத்தையும் ஆண்டவர் மாறுதலா என்ன செய்வா?
முடிய பண்ணுவார், முடிய பண்ணுவார்.
முடிய பண்ணுவா. நான் ஆராதிக்கிற தேவன் என்னுடைய சார்பில் செயலாற்றுகிறார் என்பதை மனுஷர் காணும்படியான ஒரு காரியத்தை செய்து யாவருக்கும் விளங்க பண்ணுகிற கர்த்தரை நான் ஆராதிக்கிறேன்.
ஆராதிக்கிறேன்.
நான் பயப்படுற ஆளே என்னன்னா இல்ல.
இல்ல,
பக்கத்துல கையை பிடிச்சாலுங்க, wait and see.
Wait and see.
Hallelujah.
Hallelujah.
என்ன சாபமா இந்த குடும்பத்தை பிடிச்ச என்ன செய்யுது?
ஆட்டுது,
இந்த குடும்பம்லாம் இந்த ஜென்மத்துல திருந்துறதுக்கு என்ன இல்லை?
வாய்ப்பே இல்லை.
என்னென்ன வார்த்தையை சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லட்டும். ஆனா இங்க வந்தப்ப கர்த்தர் என்ன வார்த்தையை தந்தார்?
தந்தார்.
இந்த வார்த்தையில பொய் இல்ல, மனுஷன் சொன்ன வார்த்தையில உண்மையே இல்லை.
எஸ்,
ஆண்டவரே thank you டாடின்னு சொல்லுங்களேன்.
thank you daddy, thank you அப்பா, thank you. விட்டு விடாதே நம்பிக்கையை, வெகுமதி உண்டு. விசுவாசத்தால் உலகத்தையே வெல்வது நீதான். விட்டு விடாதே நம்பிக்கையை, வெகுமதி உண்டு. விசுவாசத்தால் உலகத்தையே வெல்வது நீதான். உனக்குள் வாழ்பவர் இந்த உலகை ஆள்பவர். உனக்குள் வாழ்பவர் இந்த உலகை ஆள்பவர். நீ நம்புவது கர்த்தராலே வறுமை வந்திடுமே. நீ நம்புவது கர்த்தராலே வறுமை வந்திடுமே. ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு.
கூடாத.
ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு. ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு.
ஜீசஸ்,
என் ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு.
அதாவது உங்க லைஃப்ல ஒரு நன்மை வரப்போகுதுங்கிறதுக்கான ஒரு சின்ன அறிகுறியை கூட தராம, ஒரு சின்ன அடையாளத்தை கூட தராம உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய அவரால ஆகும்.
ஆமென்.
அல்ல இல்லையா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
இப்ப கூட நீங்க குவைட்டா தான் உட்கார்ந்து இருக்கிறீங்க. அடுத்த வாரம் என்னமோ நடக்க போகுது.
எஸ்.
ஆனா நடக்க போகுதுங்கிறதுக்கான எந்த சைனும் இப்ப இல்ல.
எஸ்.
அல்ல இல்லையா?
ஹல்லேலூயா.
சமயத்துல எங்க ஷெல்ஃப்ல ஏதோ ஒன்ன தேடிட்டு இருந்தப்போ அந்த துணிக்குள்ள எங்களுடைய வெட்டிங் போட்டோ இருந்துச்சு. நானும் என்னோட ஒய்ஃபையும் என் கல்யாணத்தில் எடுத்த ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு ஒரு ஃபோட்டோ உள்ள மாட்டி இருந்துச்சு. அதை எடுத்து நான் பார்க்குறேன். அது வந்து நைன்டி செவன் மேல எடுத்தது அந்த ஃபோட்டோ. நைன்டி செவன் டிசம்பரில் தான் நான் ரட்சிக்கப்படுறேன். உங்களை மாதிரிலாம் நாங்கள் மூணாம் தலைமுறை நாலாம் தலைமுறைலாம் இல்லை, நாங்கள் தான் முதல் தலைமுறையை. ஆண்டவர் சட்டு புட்டுன்னு செஞ்ச அற்புதம் நாங்கள்லாம் வந்துட்டு
எஸ். ஆமென். ஹல்லேலூயா.
இன்ஸ்டன்டா போட்ட டீ காப்பி நாங்க சொல்லலாமாயா அப்படி?
எஸ். Instant tea coffee.
அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் நாங்க.
எஸ்.
நைன்டி செவன் மேல மேரேஜ், நைன்டி செவன் டிசம்பர்ல என்னோட சால்வேஷன். ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு பிறகு இப்படி ஒரு குளோரியஸான ஒரு வாழ்க்கை என் லைஃப்ல பிகின் ஆக போகுதுங்கிறதுக்கான எந்த ஒரு சின்ன அறிகுறியும் என் கல்யாணத்தோட எனக்கு இல்லை. யாரோ ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னாங்க, அல்லது எங்க வீட்டில் வந்து எங்க அம்மா அப்பா சர்ச்சுக்கு போறாங்க, நீ வந்து ஒரு ஊழியக்காரனா ஆவ அப்படிங்கிற எந்த ஒரு சின்ன ஒரு ப்ரொஃபட்டிக்கலான எந்த வேர்டுமே என்னன்னா சடன் ஆஃப்டர் the blue, திடீர்னு வாழ்க்கையில ஆண்டவர் வந்து ஒரு பெரிய ஒரு சூறாவளியா நுழைஞ்சார்.
இல்லை. எஸ்.
எப்படி நுழைஞ்சாரு?
சூறாவளியாய்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படி லைஃபுக்குள்ள வருவாருன்னு இமேஜினே பண்ணல. என்னென்னமோ கற்பனை வந்துச்சு, என்னென்னமோ விருப்பம் வந்துச்சு. ஊழியம் செய்யணுங்கிற விருப்பம் வந்ததே இல்லை.
எஸ்.
உங்க மைண்ட்ல என்னென்னமோ என்ன வந்துச்சு. உங்க மைண்ட்ல இதுவரைக்கும் வராது இருக்கிற ஒரு நினைவு இன்னும் ஆண்டவர்ட்ட இருக்கு.
எஸ்.
உங்கள் நினைவுகள்
என் நினைவுகள் அல்ல.
உங்கள் வழிகள்
என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார். ஐசா ஐம்பத்தஞ்சுல வாசிக்கிறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால நீங்க நினைக்கிறபடி இல்ல, உங்களுக்கு விரோதமா மனுஷங்க நினைக்கிறபடியும் இல்ல, கர்த்தர் என்ன நினைச்சிருக்கிறாரோ அதுதான் உங்க எதிர்காலம்.
எஸ் எஸ், அதுதான் உங்க எதிர்காலம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால என்ன நடந்தாலும் கலங்குற மாதிரி ஐடியாவே என்னன்னா, இன்னைக்கு திரும்பி பார்க்கிறேன் ஆண்டவரே, இந்த வருஷங்களை திரும்பி பார்த்தா எவ்வளோ பெரிய திட்டத்தை மனசுல வச்சுக்கிட்டு என் குடும்பத்துல வந்திருக்கிறீங்க ஆண்டவரே.
இல்லப்பா,
நான் வந்தது எதுக்குன்னா கடன் பிரச்சனை, இதுல இருந்து ஒரு விடுதலையை தந்து நம்மளை காப்பாத்துவாரு. ஏசாமிட்ட போனேன்னா உனக்கு கடனெல்லாம் என்ன செய்வாருன்னா
அடைப்பாரு.
உன்னை நல்லா வைப்பாரு. அப்படி சொன்னதை விசுவாசிச்சு தான் உள்ள வந்தேன் நான். நீங்களும் அப்படி தானே வந்தீங்க?
எஸ்
அப்படித்தான் எல்லாருமே வந்தோம்.
எஸ் எஸ்.
ஆனா வந்த பிறகுதான் தெரியுது,
அப்பா, அண்ணன் கடன் பிரச்சனைக்காக வந்தாங்க, நான் நெஞ்சு வலிக்காக வந்தேன். எஸ் ஐயா, எனக்கு ஒரு நெஞ்சு வலி சுகமாகட்டும்.
இப்ப திரும்பி பார்த்தா ஏண்டா எவ்வளவு பெரிய காரியத்துக்கு நீங்க என்னை நம்பணும், நெஞ்சு வலிக்காடா நீ நம்புனீங்கன்ற,
கடன் பிரச்சனைக்கு தான் என்ன
இந்த கடனுக்காடா நீ என்னை நம்பி என்ன செஞ்ச?
வந்த.
இப்ப தலையில ரெண்டு கொட்டு போடுற மாதிரி இருக்கு.
எஸ்
இருந்திருந்து இந்த காசுக்கா நம்ம பயந்தோம் அப்படின்னு,
எஸ்,
இதுக்கா நம்ம பயந்து அப்படி
ஓடினோம்.
ஓடி வந்தோம் அப்படின்னு நினைச்சு பார்த்தா, ஏன்னா நம்ம நினைச்சதோட தேவன் நமக்கு செஞ்சது ரொம்ப அதிகம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாம நினைச்சதை விட
ஆண்டவர் நமக்கு செஞ்சது அதிகம் அதிகம்.
செஞ்சது அதிகம்.
எஸ்,
ரூத்து மோவாப் தேசத்துல இருந்த ரூத்து பெத்லகேமுக்கு வந்து தன்னோட மாமிட்ட நான் வந்து இன்னைக்கு யாருடைய வயல்லையாவது நான் போய் கதிர் வறுக்க போறேன்னு வர்றா. ரூத்து ரெண்டாவது அதிகாரத்துல வசனத்துல வாசிக்கிறோம், தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட நிலம் போவாசுடையதா இருந்தது.
போவாசுடையதாய் இருந்தது.
சொல்லுங்க, தற்செயலாய்.
தற்செயலாய்,
தற்செயலாலாம் இல்ல,
அது இறைச்செயல்,
பக்கா பிளான்.
பக்கா பிளான்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்க லைஃப்ல எதை நீங்க செட்பேக் நினைக்கிறீங்களோ ஆண்டவர் சொல்றார் அது என்னோட செட்டப் அப்படிங்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எது செட்பேக் நினைக்கிறீங்களோ, எது என்ன சறுக்குது, எதுல நான் பின்னாடி நிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா, ஆண்டவர் சொல்றாரு உன்னை குறிச்ச என்னுடைய திட்டத்தை வச்சு அல்லேலூயா நான் உன்னை Sketchபோட்டு தூக்கி இருக்கேன்.
ஹல்லேலூயா. ஆமென்.
நல்லா கையை தட்டி அப்பாவுக்கு.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட நிலம்
போவாசுடையதாயிருந்தது.
அவ வந்தது எதுக்கு?
கதிர் பொறுக்க
இன்னைக்கு வயிற்று பாட்டுக்கு. இன்னைக்கு வயிறு நிரம்புனா நமக்கு போதும் ஆண்டவரே, அன்னாடம் காட்சி ஆண்டவரே, நான் இன்னைக்கு நான் கஞ்சி குடிக்கிறதுக்கு என்ன மாதிரி ஒரு வழி என்னன்னா, ஆனா அவ வீட்டை குறித்த வெகு தூரமா இருக்கிற ஒரு காலத்து செய்தியோட கர்த்தர் அந்த ரூத்தை சந்திச்சாரு.
போதும் திறங்க ஆண்டவர். சந்தித்தார், சந்தித்தார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க ஏதோ கடன் பிரச்சனைக்காகவோ ஒரு வியாதிக்காகவோ அல்லது அன்னைக்கு பொழப்புக்கு நீங்க வந்திருக்கலாம். ஆனா உங்க வீட்டை குறித்த, உங்க முதல் தலைமுறையை குறித்த, உங்க இரண்டாம் தலைமுறையை குறித்த, மூணாம் தலைமுறை நாலாம் தலைமுறையை குறித்த வெகு தூரமாய் இருக்கிற காலத்து செய்தி என் ஆண்டவரிடத்துல உண்டு.
உண்டு, உண்டு, உண்டு.
உங்களை நினைச்சு ஆண்டவர் செய்யல, உங்க உங்க கொள்ளு பேர வரைக்கும் லிஸ்ட்ல வச்சுட்டாரு.
எஸ்,
நானே நூறு வருஷத்துக்கு பிளான் வச்சிருக்கேன்.
எஸ்,
நானே நூறு வருஷத்துக்கு வச்சிருக்கேன். நானே நூறு வருஷம் பிளான் வச்சிருப்பேன்னா
எஸ்.
இல்ல இல்ல.
ஹல்லேலூயா.
அவர் சொல்றாரு ஆயிரம் தலைமுறைக்கு எனக்கு பிளான் இருக்குன்றார்.
பிளான் இருக்குடா.
நம்மெல்லாம் ஒரு தலைமுறையிலே காணாம போற ஆள் இல்ல.
எஸ்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எனக்கு பிறகு என் மகன் பெரிய தலைவலி.
எஸ். பிசாசுக்கு
பிசாசு சொல்ல உங்க அப்பனே தேவையில்லைன்னு,
அப்பாவும்
இதுக்கு உங்க
தாத்தாவே தேவையில்லை போலடா, அப்பா தேவையில்லை.
அந்த மாதிரி ஆண்டவர் ஜெனரேஷன்ஸ மனசுல வச்சு நம்ம ஃபேமிலிக்குள்ள வந்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க?
ஆமென்.
நான் பல தலைமுறையை மனசுல வச்சு நான் உன்னைய முன்குறிச்சிருக்கிறப்ப இன்னைக்கு சோறு ஓட மாட்டேனா? ட்ரெஸ்ஸை நான் பார்த்துக்கிற மாட்டேனா? இந்த கடன் பிரச்சனை எல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எனக்கு?
இல்லையே.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீங்க செய்ய போற காரியத்துக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். தள்ளப்பட்ட கல்ல போல நானும் வாழ்ந்திருந்த ஊருக்குள்ள மூளைக்கு தலை கல்லாக மாத்தன உங்க அன்பை என்ன சொல்ல. தள்ளப்பட்ட கல்ல போல நானும் வாழ்ந்திருந்த ஊருக்குள்ள
மூலையில தூக்கி போடுறாங்க.
தேல தப்பி பிறந்ததும் அதிசயம்தானே, கல்விமானின் நாவை பெற்றதும் அதிசயம்தானே,
தாயின் வயிற்றில
தப்பி பிறந்ததும் அதிசயம்தானே.
ஜீசஸ்
கல்விமானின் நாவை பெற்றதும் அதிசயம்தானே. உயர்ந்த நிலைகளை அடைஞ்சதும் அதிசயம்.
நிலைகளை அடைஞ்சதோ
ராஜாக்கள் பிரபுக்களோட அமர்வதும் அதிசயம்.
Thank பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
உயர்ந்த நிலைகளை அடைஞ்சதும் அதிசயம்.
அடைஞ்சதோ அதிசயம்.
ராஜாக்கள் பிரபுக்களோடு அமர்வதோ அதிசயம்.
ஜீசஸ்.
நன்றி அப்பா உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா உமக்கு நன்றி அப்பா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்க காரியத்தை ஆண்டவர் வந்து நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாரு.
பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாரு. ஹல்லேலூயா.
என்னப்பா சார் இன்னைக்கு சாப்பாடு பிரச்சனைக்கு வந்து உட்காந்தா,
பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாரு.
நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி நீ எங்கெங்க என்ன செய்றீங்கன்னா
போறீங்க.
அதான் ட்ரூத்து.
எஸ்.
தாயின் கற்பத்துல நானு உருவாகும் முன்னே, உலக தோற்றத்துக்கு
ஹல்லேலூயா. இல்ல, உருவாகும் முன்னே.
இதெல்லாம் ஆண்டவர் போட்ட பிளானு.
எஸ்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அத அத கொலைச்சு போட யாராவது முடியுமா?
முடியாது.
எங்க தாத்தாக்கு பாட்டிக்கும் சண்டை வந்து, தாத்தா பாட்டி ஒன்பது வருஷம் பேசிக்கல. எங்க பாட்டியாவும் எங்க பாட்டியும். தாத்தா பாட்டிக்கு எட்டு குழந்தை. எட்டு தானே?
எட்டு
எட்டு தான். கரெக்டு தானேப்பா? எட்டு. எட்டு குழந்தைய பெற்றுட்டு சண்டை. எட்டு குழந்தைய பெற்றுட்டு சண்டை.
சண்டை
சண்டைனா ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல எல்லாம் சண்டை முடியல. கிட்டத்தட்ட ஒன்பது வருஷமா ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் ரெண்டு செய்யல.
பேசிக்கல.
ஆனா ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்திருக்காங்க. எங்க பாட்டி தான் சமைச்சு போடுவாங்க, எங்க தாத்தா தான் சாப்பிடுவார்.
எஸ்.
பரிமாறுறதெல்லாம் பாட்டி தான், ஆனா பேசுறது மட்டும் கிடையாது. எங்க பாட்டி என்னதான் பேசுறதுக்கு ட்ரை பண்ணாலும் எங்க தாத்தா பயங்கர வைராக்கியமான கட்டை. அப்படி அந்த ஐ கான்டாக்டே கொடுக்க மாட்டாங்க.
எஸ்.
யாரு?
தாத்தா.
பாட்டி பார்க்கணும்னு நினைச்சா கூட பார்வையை தவிர்த்து விடுவாராம். யாருன்னா எங்க
தாத்தா
எப்படியோ உங்க பஞ்சாயத்து ஒன்பது வருஷத்துக்கு பிறகு என்ன வந்திருக்கு, ராசி ஆயிட்டாங்க.
முடிவுக்கு வந்திருக்கு. எஸ்.
இதுல எங்க பாட்டியாக ஐம்பத்தஞ்சு வயசாச்சு, எங்க பாட்டிக்கு ஐம்பது வயசுக்கு மேலாச்சு. அதுக்கு பிறகு ராசியானதுல பிறந்தவர் தான் எங்க அப்பா.
எஸ்.
புரிஞ்சா நல்லா கையை தட்டுங்க.
எஸ்.
நான் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வருஷ கதையை சொல்றேன்.
எஸ்.
ராசியானதுல பிறந்தவர் தான் யாரு? எங்க அப்பா.
அப்பா.
எட்டு குழந்தைக்கு பிறகு ஒன்பது வருஷம் கழிச்சு அந்த சண்டை முடிவுக்கு வராம இருந்திருக்குன்னா எங்க அப்பா பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்பா பிறக்கலைன்னா அப்பா பிறக்கலைன்னா அப்பா பிறக்கலைன்னா ஜோஷுவா இல்ல.
அண்ணா இல்ல. எஸ்.
ஜோஷுவா இல்லைன்னா இந்த அபிஷேகம் இல்ல, இந்த ஊழியம் இல்ல. அல்லேலூயா.
ஹalleluya. எஸ்.
இப்போ எங்க அப்பாவுக்கு எண்பத்தாறு வயசு, எங்க வீட்டுல இருக்காங்க. அப்போ எங்க அப்பா பிறந்ததுனால நான் பிறந்தனா, இல்ல நான் பிறக்கணுங்கிறதுக்காக எங்க அப்பா பிறந்தாரா?
அண்ணா பிறக்கணுன்றதுக்காக அப்பா பிறந்தார்.
நீங்க ஸ்டாரியா என்னையா அப்படி உட்கார்ந்து?
ஸ்டார் அம்மா.